ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு லாஜிக் வந்து இடிக்குதே அப்படின்னு ரோஜா சீசன் 2 உடைய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அண்ட் ப்ரோமோமே ரிலீஸ் ஆகியாச்சு. ஆக்ட்ரஸ் நல்காரி பிரியங்கா நம்ம ரோஜா அண்ட் அர்ஜுனோடைய டாட்டரா மலர் அப்படின்ற ரோல்லையும், ஹீரோவா நியாஸ் அவர்கள் மதி அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட் பண்றாங்க. அதுக்கான ப்ரோமோவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. ஈவன் ஹரிப்ரியா, கம்பம் மீனாலாம் அன்எக்ஸ்பெக்டட் அவங்களுமே காஸ்டிங்ல ஜாயின் ஆகியிருக்காங்க. பட் சீரியல் எண்ட் ஆகுச்சு இல்லையா? ரோஜா சீரியல் எண்ட் ஆகிற கிளைமேக்ஸ் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா அண்ட் அர்ஜுனோடைய டாட்டர் கிடையாது, அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு சன் இருக்க மாதிரி தான் அந்த நேமிங் செரிமனியோடைய சீரியல் எண்ட் ஆகும். அவங்களுக்கு ஒரே ஒரு சன் இருக்க மாதிரி தான் சீரியலை முடிச்சாங்க. பட் இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு டாட்டர் இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ அவங்க சனுக்கு வந்து வேலன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைப்பாங்க. ஈவன் சரிகமாவுடைய ரொம்ப பாப்புலர் சீரியலோடைய டைட்டில் நேம் தான் வேலன். ஸோ அந்த நேமை தான் வந்துட்டு அவங்க மகனுக்கு வைப்பாங்க. அப்படியே சீரியலை முடிப்பாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கிறதாகவும் அவங்க நேம் மலர் அப்படின்னு வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ ஒருவேளை இன் ஃபியூச்சரில் அந்த வேலன் கேரக்டரும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்களோ, ஏன் இப்படி லாஜிக் இல்லாமல் அவங்க வந்து இப்படி மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னு சிலர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் மேபி ஃபியூ இயர்ஸ்க்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கலாம். ஒரு பையன் ஒரு பொண்ணுன்ற கான்செப்ட்ல கூட மூவ் பண்ணலாம். ஸோ பையனா வேற யாராவது ஒரு ஆக்டர் வந்து இன்ட்ரோ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன் ஃபியூச்சரில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு ஒரு ப்ரொமோ வச்சு நம்ம எதுவுமே டிசைட் பண்ண முடியாது. பட் அர்ஜுன் கிடையாது. அர்ஜுன் கேரக்டர், அதாவது நம்ம சிப்பு எஸ் அர்ஜுனா வந்து சீரியலாக வரப்போகிறது இல்லை. மேபி ஏதாவது ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ் மாதிரி ஷூட் பண்ணியிருந்தாங்கன்னா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் இப்போதைக்கு ஹீரோயினா ரோஜா 2ல மலர் அண்ட் மதி இவங்க தான் இருக்காங்க. அந்த சீரியலோடைய கண்டினியூவிட்டி அப்படின்னு சொல்லும் போது மேபி அந்த வேலன் கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் நம்ம ரோஜா மலருடைய அண்ணனா. ஆஸ் ஆஃப் now இப்படி தான் நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.